தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் ஆண்டவரினுடைய திருமுழுக்கினை நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைய வழிபாடு திருமுழுக்கை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. காலத்திற்கு அப்பாற்பட்ட இறைவன் காலத்திற்கு உட்பட்ட மக்களை மீட்க காலத்திற்கு உட்பட்டு மனு உருவெடுத்தார். சட்டத்தினால் பாவம் விளைந்தது என்று பவுலடியார் சொல்லுகின்றார். அந்த சட்டத்திற்கு உட்பட்ட மனிதனை மீட்க இறைவன் சட்டத்திற்கு உட்பட்டவராக திருமுழுக்கு பெறுகின்றார். ஆண்டவர் இயேசு முப்பதாவது வயதிலே யோர்தான் ஆற்றிலே திருமுழுக்கு யோவானால் திருமுழுக்கு செய்யப்படுகின்றார். அப்பொழுது வானம் திறந்து வெண்புறா போல ஆவியானவர் அவரிலே இறங்கவும், தந்தையாம் கடவுள் தன் மைந்தனினுடைய செயலை பார்த்து, இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லுகின்றார். திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பிக்கின்றார். அந்த பணிகளிலே மிக முக்கியமான பணி என்று பார்க்கின்ற பொழுது நீதியை நிலைநாட்டுகின்ற பணி. ஏனென்றால் கடவுள் என்பவர் அன்பானவர் மட்டுமல்ல, அவர் அறக்கடவுள். அதனால்தான் இந்த இறை மைந்தனினுடைய குணாதிசயங்கள் என்று எத்தனையோ இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டாலும் கூட நீதி என்கின்ற சொல்லானது ஐந்து முறை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அருட்சாதனங்கள், அருள் அடையாளங்கள் என்பவை எல்லாமே இறைவனுடைய கருணையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. கத்தோலிக்க திரு அவையில் திருமுழுக்கு என்பது முதல் அருட்சாதனமாக, புகுமுக அருட்சாதனமாக உள்ளது. திருமுழுக்கு என்றால் நம்மை ஜென்ம பாவத்திலிருந்தும் கர்ம பாவத்திலிருந்தும் விடுவிக்கின்ற அருள் அடையாளம். நாம் முற்பிறவியில் செய்த பாவமாக இருந்தாலும் சரி, இப்பிறவியில் செய்த பாவங்களாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் இந்த திருமுழுக்கினால் கழுவப்பட்டு நம் ஆன்மாவானது ஒளிர்கின்றது. திருச்சபையினுடைய துவக்க காலங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு என்பது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிற்பாடுதான் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது எல்லாம் நாம் குழந்தை பருவத்திலேயே கொடுத்து விடுகின்றோம். ஏனென்றால் அந்த குழந்தை ஜென்ம பாவத்திலே தொடர்ந்து இருக்கக்கூடாது, பிறவி நிலை பாவத்திலே தொடர்ந்து இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தை விவரம் தெரியாத வயதிலேயே அவர்களுக்கு நாம் திருமுழுக்கு கொடுத்து விடுகின்றோம். ஆனால் இதிலே மிக முக்கியமான பொறுப்பு என்பது ஞான பெற்றோருக்கு கொடுக்கப்படுகின்றது. பெற்றோர் என்பவர் குழந்தையினுடைய உடல் நலத்திலும் உலகியலிலும் மிகுந்த அக்கறை கொண்டவராக இருக்கின்றார்கள். ஆனால் குழந்தையினுடைய ஆன்மாவை குறித்து அக்கறை கொள்ள வேண்டியவர்கள் ஞான பெற்றோர்கள். ஒரு குழந்தை ஞானத்தில் வளர அவனுக்கு ஞானத்தை ஊட்ட ஞான பெற்றோர் கடமைப்பட்டவர்கள். அது அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மிக முக்கியமான பொறுப்பு. உறவிலே இருக்கின்ற அரசியல் காரணங்களுக்காகவும் ஆதாயத்துக்காகவும் ஞான பெற்றோரை தேர்ந்தெடுக்காதீர்கள். குழந்தையை தினந்தோறும் பார்க்கக்கூடிய அல்லது அவரிடம் தொலைபேசியிலாவது நேரம் செலவழிக்கக்கூடிய பெற்றோரை தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் ஞானஸ்நானத்தின் போது கிறிஸ்துவின் ஒளி உங்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. இந்த ஒளியானது குழந்தையின் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு காக்க வேண்டியது உங்கள் கடமை என்று சொல்லிதான் கொடுக்கப்படுகின்றது. எனவே ஒரு குழந்தை அறத்தின் வழி வாழாதவனாக இருந்தால் அந்த குற்றம் யாரை சாரும் என்றால் ஞான பெற்றோரையே சாரும். அவர்களே குற்றவாளிகள். கடமை தவறிவிட்டார்கள். இதனுடைய பொருள் நமக்கு புரியாதவரை இது ஒரு சடங்காக மட்டும்தான் இருக்கும். போப் பிரான்சிஸ் சூப்பர் மார்க்கெட்ல ஒவ்வொரு பொருளுக்கும் டேக் போட்டிருக்கிறது மாதிரி அருட்சாதனங்களுக்கு விலையை நிர்ணயிக்காதீர்கள். இது ஆண்டவனுடைய கருணை. கருணையை விலை கொடுத்து யாரும் பெறவோ விற்கவோ முடியாது என்பதனை அவர் சொல்லி இருக்கின்றார். திருமுழுக்கினுடைய வல்லமையை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பவுலடியார் பிலமோனுக்கு எழுதிய திருமுகம், மிக சிறிய திருமுகத்தை நாம் வாசிக்க வேண்டும். பிலமோனிடமிருந்து தப்பிச் சென்ற அடிமை ஒனேசிமுசுக்காக அவர் பரிந்து பேசுகின்றார். அவனை மீண்டும் ஏற்றுக்கொள், ஆண்டான் அடிமையாக அல்ல, மாறாக உனது சொந்த தம்பியாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்த வகையிலே நீங்கள் இருவருமே எனக்கு குழந்தைகள் என்று சொல்லுகின்றார். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லோருமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். இறைவன் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை என்பதுதான் இன்றைய இரண்டாம் வாசகம். இறைவனை ஒரு சாதி மதத்துக்குள் நாம் கட்டுப்படுத்தி விட முடியாது. அன்று யோர்தான் நதிக்கரையிலே ஆண்டவர் இயேசுவை திருமுழுக்கு செய்த பொழுது எந்த ஆவியானவர் இறங்கினாரோ அதே ஆவியானவர் புறவினத்தாரின் வீட்டில் இத பேதுரு அவருக்கு தலையிலே கை வைக்கின்ற பொழுது அந்த ஆவியானவர் இறங்குகின்றார். இறைவன் எல்லோருக்கும் தந்தையாக இருக்கின்றார். கத்தோலிக்க திரு அவையிலே நீண்ட காலமாக ஒரு பிரச்சனையானது நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. பிரிவினை சகோதரர்கள் நம்மிடம் இருக்கின்ற மக்களை திருடி விடுகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற காரணம், உங்கள் திரு அவையிலே நீங்கள் குழந்தையாக இருந்த பொழுதுதான் திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்கள் முழுக்கு ஞானஸ்நானம் வாங்கிவிட்டீர்களா? ஆண்டவர் இயேசு முழுக்கு ஞானஸ்நானம் தான் வாங்கினார். அது நீங்கள் வாங்கினால்தான் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். இறைவனை அறியாதவர்களுக்கு அறிவியுங்கள். ஏற்கனவே ஒரு இடத்தில் சார்ந்து அறிவிக்கப்பட்டு அவர் அந்த அறிவிலே வளருகின்ற பொழுது அவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி அவரை சீரழிக்காதீர்கள். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு குடிகாரனை ஒரு பாஸ்டர் கூட்டிகிட்டு போய் முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். தண்ணிக்குள்ள அமுக்கி திருப்பி மேலே எடுத்த பிற்பாடு இறைவனை கண்டாயா அப்படின்னு அவர் கேட்பார். அவர் என்ன பதில் சொல்லணும்? ஆம், இறைவனை கண்டேன் அப்படின்னு சொல்லணும். அறப்போதையில இருக்கிறவன் இவனை கொண்டுட்டு போய் தண்ணிக்குள்ள அமுக்கி மேலே எழுப்பி இறைவனை கண்டாயானாரு. இல்ல இரண்டாம் முறை வந்து திருப்பி தண்ணிக்குள்ள அமுக்கி மேல தூக்குறப்ப இறைவனை கண்டாயா அப்படின்னாரு. இல்ல அப்படின்னா பாஸ்டர் கடுப்பாயிட்டாரு. தண்ணிக்குள்ள புடிச்சு நல்லா அமுக்கி வச்சிருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு மேல தூக்குனாரு. இறைவனை கண்டாயா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவன் கேட்டான், பாஸ்டர் ஒரு சந்தேகம், இயேசுநாதர் என்ன தண்ணிக்குள்ள முழுகியா இருக்காரு அப்படின்னு கேட்டானா. முழுக்கு ஞான ஸ்நானம் என்பது தேவையில்லை. சிறு குழந்தையை நாம் தண்ணீரில் அமுக்கி எடுக்க முடியாது. எனவேதான் அதை அடையாளமாக நாம் நீரூற்றி கழுவுகின்றோம். இப்படி திருடப்பட்ட ஆடுகளின் நிலை என்ன? என்னுடைய வகுப்பு தோழர் ஒருவர் கத்தோலிக்க திருஅவையிலிருந்து பிரிவினை சகோதரரிடம் சென்றார். மிக சோர்ந்து போய் வந்தார். என்ன என்று கேட்டேன். இந்த மாதம் நான் என் பாஸ்டரனுடைய ஊழியத்தை தாங்கணுமா அப்படின்னாரு. ஊழியத்தை தாங்குறதுனா என்னான்னு கேட்டேன். அவர் வீட்டு வாடகை, அவர் திங்கிறது சுத்துறது எல்லாத்துக்கும் வந்து நான் தான் பணம் கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னாரு. இறை பணி என்பது ஒருவருக்கு சுமையாக அமைந்து விடக்கூடாது. தன்னிடம் பொருள் உள்ளவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் இறைவனுடைய கருணையை உனக்கு காட்டுகின்றேன் என்று சொல்லி அவர்களை துயரத்திற்கு உள்ளாக்கி விடக்கூடாது. இறைவனை பற்றிய அறிவை வியாபாரமாக்க கூடாது. இறைவனின் கருணையினால் நாம் புதுப்பிறப்பு அடைகின்றோம் திருமுழுக்கு என்கின்ற அருட்சாதனம் வழியாக. இனி நாம் இந்த இருளுக்கு உரிய யாவற்றையும் விட்டுவிட்டு ஒளிக்கு உரியவற்றை பின்பற்ற நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லோரும் பிறந்த நாள் கொண்டாடுறோம். நமக்கு நாம் திருமுழுக்கு பெற்ற தேதியாவது நாளாவது நமக்கு ஞாபகம் இருக்கின்றதா? ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற உடனே வானிலிருந்து குரல் ஒலித்தது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று. இன்று நம் செயல்களை பார்த்து விண்ணக தந்தை, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரே என் அன்பார்ந்த மகள், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லுவாரா? ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்.